ஒரு சின்ன ஒர்க்காக புதுக்கோட்டை வரையும் போகிற வேலை இருந்துச்சா, போயிட்டு அப்படியே ரிட்டன் வர்றப்ப ஒரு சிக்ஸ் தேர்ட்டி செவன் ஆயிடுச்சு. நைட்டு என்னடா டின்னருக்கு பண்ணணும்னு அப்படியே யோசிச்சுட்டே போனோம் நானும் அம்மாவும். அப்போ தான் எனக்கு ஒரு ஐடியா தோணுச்சு, நம்ம அரைச்ச சத்து மாவில் ஏமா நம்ம சப்பாத்தி செஞ்சு சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொன்னேன். அம்மா உடனே அது ஃபஸ்ட்டு தேக்க வருமான்னு பாரு, அது வராதுன்னு நினைக்கிறேன்னு சொன்னாங்க. சரி ட்ரை பண்ணி தான் பார்ப்போம்னு சொல்லிட்டு ஒரு நாலு சப்பாத்தி கரெக்டாக வர்ற மாதிரி தான் வந்து மாவு பிணைஞ்சிருந்தேன். வெறும் உப்பு, தண்ணி, கொஞ்சமாக ஆயில், இது மட்டும் நல்லா சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் ஊற வச்சுட்டேன். அப்புறம் எப்பயும் சப்பாத்தி போடுற மாதிரி மாவு டஸ்ட் பண்ணிவிட்டு அப்படியே சப்பாத்தி தேய்க்க ஆரம்பிச்சிட்டேன். நல்லா தான் தேய்க்க ஆரம்பிச்சேன். ஆனால் சப்பாத்தி மாதிரி இந்த ரவுண்ட் ஷேப்பில் வரல, கொஞ்சம் இந்த மாதிரி எட்ஜஸ்லாம் இப்படி வந்துச்சு. அது எப்படி வந்தால் என்ன, நல்லா இருந்தால் சரின்னு சொல்லிட்டு ஆயில் இல்லாட்டி கீ அப்ளை பண்ணிவிட்டு ரெண்டு சைடும் நல்லா வேக வச்சுட்டு எடுத்துட்டேன். ஸ்மெல் வந்து அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. ஏன்னா நம்ம ஃபார்ட்டி ஃபைவ் இன்க்ரீடியன்ஸ் கிட்ட போட்டிருக்கோமா, சூப்பராக இருந்துச்சு. அதுவும் சப்பாத்தி அவ்வளோ சாஃப்டாக ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இது பார்க்க தான் இப்படி இருக்குது, ஆனால் பிச்சு சாப்பிட்டு பார்த்தோன்னா வேறு லெவல் டேஸ்ட்டாக இருந்துச்சு. நான் ஆஃப்டர்நூன் லெஃப்ட் ஓவர் கொஞ்சம் மட்டன் கிரேவி இருந்துச்சு, அது கூட வச்சு சாப்பிட்டேன். ரொம்ப சூப்பர் டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்களும் இந்த சத்து மாவு அரைச்சிங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்கள்.